ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இதோ இன்னொரு பரிசுத்த ஓய்வு நாளிலே தேவனுடைய வார்த்தையோடு கூட உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம். எபிரேயரின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தினுடைய பின்பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தில் நாம் வாசிக்கும் போது நம்முடைய கிரியைகளையும் நம்முடைய பிரயாசத்தையும் தேவன் கணக்கு பார்த்து அதை மறந்து விடுகிற தேவன் அல்ல, அதற்கு பலன் தருகிற தேவன் என்று சொல்லி இதிலே வேதம் நமக்கு சொல்லுகிறது. தேவஜனமே, இந்த நாளிலே அந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, நாம் செய்கிற ஒவ்வொரு கிரியைகளும் நாம் செய்கிற ஒவ்வொரு பிரயாசங்களும் பரலோகம் உன்னிப்பாய் கவனிக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய கிரியைகளும் நம்முடைய பிரயாசங்களும் உலக பிரகாரமானவைகளாய் இருக்கிறதா அல்லது தேவனை பிரியப்படுத்துகிறதா இருக்கிறதா? நம்முடைய பிரயாசங்களும் நம்முடைய கிரியைகளும் தேவனை பிரியப்படுத்துகிறவைகளாய் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதற்கான நீதியை கர்த்தர் செய்கிறவராயிருக்கிறார். அதற்கான பலனை நமக்கு கொடுக்கிறவராயிருக்கிறார். அதற்கான பரிசை நமக்கு கொடுக்கிறவராயிருக்கிறார். இந்த உலக பிரகாரமா சொல்லுவாங்க, இவன் நல்லது செஞ்சா அதனால நல்லது நடக்குது, இவன் தீமை செஞ்சா அதனால இவனுக்கு தீமை நடக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனா கர்த்தருடைய பார்வையில கர்த்தருக்கு பிரியமானதை நாம் செய்யும் போது, கர்த்தர் தமது காரியத்திலே நம்ம பிரயாசங்கள் இருக்கும்போது, கர்த்தருக்கான பிரயாசங்களாய் அது இருக்கும்போது, அது ஆண்டவர் மறக்கிற தேவன் அல்ல. ஆண்டவருடைய நினைவுகளிலே அது போய் பேசும். நாம் செய்கிற பிரயாசங்கள் தேவனுடைய நினைவுகளிலே போய் பேசும். அதற்கான பலனை ஆண்டவர் தருவார். ஒருவேளை இன்னைக்கு காலையில எந்திரிச்சதுலேருந்து இதுவரைக்கும் ஏசப்பாவுக்காக நாம என்ன செஞ்சோம், ஏசப்பாவுக்கான பிரயாசங்கள் என்ன, ஏசப்பாவுக்கான கிரியைகள் என்ன, அவரை பிரியப்படுத்த நாம் செய்த காரியங்கள் என்ன, அவரை சந்தோஷப்படுத்த நாம் செய்த காரியங்கள் என்ன, இன்றைக்கு தேவன் அதற்கான பலனை நமக்கு தருகிறவராயிருக்கிறார். இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மை பிரியப்படுத்த, உமக்கானவைகளை செய்ய, உமக்கான கிரியைகளை செய்ய நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் உமக்கானவைகளை செய்து ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பான்னு சொல்லி நாம் ஜெபிப்போம். நிச்சயமாகவே அதனுடைய பலனை நாம் காண்போம். சர்வ வல்லமையுள்ள நல்ல தெய்வமே, இதோ நாங்கள் ஒருமனப்பட்டு உம்முடைய சமூகத்தில் வருகிறோம்ப்பா. நீர் எங்களை மறக்கிற தேவன் அல்ல.
ஆண்டவரே, உம்முடைய நினைவுகள் எப்போதும் எங்கள் மேல இருக்குப்பா. ஆண்டவரே, நாங்கள் செய்கிற கிரியைகளையும் நாங்கள் செய்கிற பிரயாசங்களையும் நீர் உன்னிப்பாய் கவனிக்கிற தேவன், அதற்கான பலன நீதியை செய்கிற தெய்வம் ஐயா நீங்க. ஆண்டவரே, உலக பிரகாரமாகவே நாங்கள் ஒரு காரியத்தை செஞ்சா நன்றி என்று சொல்லுகிற வார்த்தைகளை நாங்கள் வாங்குகிறோம். ஆண்டவரே, உலக பிரகாரமான காரியங்களிலே நாங்கள் செய்கிற கிரியைக்கும் பலனுக்கும் பலன் உண்டுன்னா பரம தகப்பன், இந்த உலகத்தை படைச்ச தகப்பன், இந்த உலகத்திலே ஆண்டவரே அநேக காரியங்களை வைத்திருக்கிற தகப்பன் நீர் உமக்கான கிரியைகளை உமக்கான பிரயாசங்களை நாங்கள் செய்யும் போது எங்களுக்கு மிகுதியான பலன் உண்டாகி இருக்குமே. இதோ என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு நாளுடைய துவக்கத்திலையும் முடிவிலையும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை உமக்கானவைகளை செய்து உமக்கான ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்திரிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. அது நிமித்தமா எங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குமே, சமாதானம் கிடைக்குமே, சுகம் கிடைக்குமே, எங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்குமே, எங்களுடைய காரியங்கள் ஐஸ்வர்யம் கிடைக்குமே. கர்த்தர் நீர் ஆண்டவரே அதை கொடுக்கிறவராய் இருக்கிறீரே. இன்றைக்கு நாங்கள் அதை உணர்ந்து செயல்பட கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் இந்த வார்த்தை கிரியை செய்யட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். நிச்சயமாகவே கர்த்தர் பலன் தருகிறவராயிருக்கிறார். God bless you. God bless you.